ரெண்டு செட்டு ஓட்டி முடிச்சுட்டு
பார்த்துனர் இப்படி வாங்க, இப்படி வாங்க பார்த்துனர். இந்த வாரத்துல ஐயா ஆறு அடிக்காதியா, நம்ம தான் பைய போட்டுப்பா.
அண்ணே நீ பைய போன, நீ பைய போன,
அது நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா தானே மாடு பார்க்கலாம். இங்கிட்டு வாங்க, மாடே தெரியல.
போய்க்க
ஆ போ. முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் முனை நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை. போயிட்டே இருக்கட்டுப்பா, போயிட்டே இருக்கட்டும், குறைக்க வேண்டாம். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம். பின்னாடி போற நம்ம கமிட்டிக்கார் போகப்பா, மாடு கூட வருது. முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மாடு அனல் பறக்குது. தற்பொழுது இரண்டாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதின் சேர்வை. ஓட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாம் கூட்டி inpu ஈடி சிவா. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு. தற்பொழுது ஐந்தாவதாக மேலே செம்பன்மாரி முத்துக்கருப்பர் துணை இங்கே. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு வண்டி ரெண்டு செட்டு பந்தயம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கங்க. முதல் செட்டுக்கு பதினெட்டு, அடுத்து ஒரு பதினெட்டு இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. தற்பொழுது முதலாவதாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதின் சேர்வை வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர். இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா.
போய்க்க போய்க்கம்மா.
மூன்றாவதாக நல்லாங்குடி காலாத்தீனா முத்தையா சேர்வை, அகில இந்திய பார்வர்ட் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன். தற்பொழுது நான்காவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார், நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் எம்மன். ஐந்தாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கரு.
துணை லிங்கேஷ். ஆறாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பாடு. ஏழாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓரம் கட்டி விடுமா, ஓரம் கட்டி விடு.
தற்பொழுது எட்டாவதாக K Pudupatti K Ambal K Pudupatti Nondi ஐயா துணை பிரசன்னா மகேஸ்வரன் சேகவர சரவணா.
போய்க்க போய்க்க
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு பதினெட்டு வண்டி ஒரு செட்டுக்கு அஞ்சு பரிசு. இது இல்லாம ஒரு செட்டு புது இருக்கு. மீண்டும் முதலாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர். ஆஹா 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 கூட்டத்தை கரைச்சிட்டாங்க. முதமாடு வேப்பங்குளம் அதிகரை.
போய்க்க.
இரண்டாவதாக ரத்தன கோட்டை நெம்மேலி காடு. முப்பத்தி ஆறு வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாட்டுல மாடு கவனம், வலுக்கு கவனமா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அசரிதீன் சேர்வை. இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் எம்மன் ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனா. நான்காவதாக கலியநகரி. ஐந்தாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பல. மாடு கவனமா ஓட்டிக்கிறீங்க. அற்புதமான ரோடு. கூடலூரா அதிகரையா, அதிகரையா கூடலூரா. மாட்டுக்கு மாடு வெரசு ஓட்டிக்கங்க. சாரதிகளுக்கு அன்பான வேண்டுகோள், எவ்வளவு வேணாலும் வெரசு ஓட்டிக்கங்க. பெரிய ரோடு யாரும் மறிச்சுக்கப்படாது, எந்த பஞ்சாயத்தும் சொல்லக்கூடாது. நாலு வண்டி அஞ்சு வண்டி பிரிக்கலாம், நல்லா ஓட்டிக்கிறேன்.
என்ன இது ரெண்டு இந்த போட்டு போகிறது? ஓட்டையை ஓடிச்சியா?
கருங்கைய விளக்குல நம்ம வண்டி திருப்பிக்கிற டிரைவர் என்ன கவனமா இருந்துங்க. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக அதிகரை வேங்கை கோட்டை வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர், மூன்றாவதாக ரத்தனக்கோட்டை நெம்மேலிக்காடு, நான்காவதாக கலியநகரி, ஐந்தாவதாக நாட்டுச்சேரி, ஆறாவதாக கே புதுப்பட்டி, ஏழாவதாக நல்லாங்குடி காணாத்தீரா முத்தையா சேர்வை.
சரியான ஓட்டியா
ஓரமா நின்னுக்கிறங்க, ஓரமா நின்னுக்கிறங்க.
ஐயா. அவர் வேற வந்து சேர்றாருயா, அவர் வேற சேர்றாருயா.
என்னடா அது? இதான் பந்தயம்.
மீண்டும் முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதீன் சேர்வை, மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
இன்னும் ஒரு வழிக்கு வரலப்பா, இன்னமும் முடியலப்பா. போட்டு மறுபோடு போடு. விட மாட்டேங்கிறியா? இது ரெண்டும்
மீண்டும் முதலாவதாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதீன் சேர்வை,
முடிஞ்சிருச்சா? ஏன் உட்காந்துக்கிட்டு
வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர். இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா, மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, நான்காவதாக மாணவநகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம், ஐந்தாவதாக நெல்வேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன் ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓரம் கட்டியா, ஓரம் கட்டு. ஆ போயா போயா போயா, சென்ட்ரா போயிரியா, சென்ட்ரா போயிரியா, சென்ட்ரா வச்சுக்க. கம்மி எடுக்கணும். ஓரத்தில் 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 சாப்பிட்டா. ஓரமா ஓரமா பின்னாடி வா, அங்கிட்டு போயிடும். பின்னாடி மாடா கட்டு.
ஏழாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா, எட்டாவதாக சிவகங்கை சீமை வேல செம்மல்பாடி முத்துக்கருப்பர் எம்கே.
ரொம்ப ஸ்லோப்புடா. கொடி வந்துச்சுன்னா போயிரு.
மீண்டும் முதலாவதாக வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்ல தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரினி சேர்வை. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். நான்காவதாக கூடலூர் முனி ஐயா, ஐந்தாவதாக ரெட்டனக்கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனா நெல்வேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன், ஆறாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் செங்கமலை சரவணன். கொடி வந்துருச்சுன்னா திருப்பண தலைவரா கொடிக்கு போறக்கூடாது. ஒரு இடத்தை சொல்லுங்க அவருக்கு திருப்புற மாதிரி பார்த்து பொறுமையா போகணும். முன்னாடி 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 கவனம்.
ஆ ஆ கொடி போ. போனே.
அதான் போல பேர் நீ.
ஏய் மாடு பக்கத்துல இருப்பா, அடையாப்பா அதெல்லாம் திருப்ப முடியாதுயா.
பைய போ பைய போ பைய போ.
மாட்டை முடியா போடுறோம்.
இருண்ணே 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 இருண்ணே.
மாடு போட்டுங்க ஐடியா, பொறுமையா திருப்பியா. இது நான் மாடு நல்லா போய்க்கிறது, அவசரப்படாம போ. ஒவ்வொரு மாடா சைடு வாங்கி போய்க்கலாம்.
தொலைச்சு விட்டாங்க தொலைச்சு விட்டாங்க தொலைச்சு விட்டாங்கய்யா. போச்சியா மனுஷன் வெறி ஆயிப்பாரு நேரம்.
பா பார்த்து பையன் கவனமா போ.
வரும் யோ.
இப்படி வாங்க, இப்படி வாங்க பார்த்துனர். இந்த வாரத்துல வாங்க. ஐயா ஆறு அடிக்காதியா, நம்ம தான் பையன் போட்டுப்பா.
அண்ணே நீ பைய போன நீ பைய போன
அது நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா தானே மாடு பார்க்கலாம். இங்கிட்டு வாங்க, மாடே தெரியல.
போய்க்க.
ஆ போ. முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் முனை நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை. போயிட்டே இருக்கட்டுப்பா, போயிட்டே இருக்கட்டும், குறைக்க வேண்டாம். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம். பின்னாடி போற நம்ம கமிட்டிக்கார் போகப்பா, மாடு கூட வருது. முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மாடு அனல் பறக்குது. தற்பொழுது இரண்டாவதாக வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்ல தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீவின் சேர்வை ஓட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாம் குடி inpu ஈடி சிவா. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு. தற்பொழுது ஐந்தாவதாக மேலே செம்பன்மாரி முத்துக்கருப்பர் துணை இங்கே.
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு வண்டி ரெண்டு செட்டு பந்தயம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கங்க. முதல் செட்டுக்கு பதினெட்டு, அடுத்து ஒரு பதினெட்டு இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. தற்பொழுது முதலாவதாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ருதியின் சேர்வை வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர். இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா.
ஓகே ஓகேம்மா.
மூன்றாவதாக நல்லாங்குடி காலாத்தீனா முத்தையா சேர்வை. அகில இந்திய சார்வட்டா கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன். தற்பொழுது நான்காவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் எம்மன். ஐந்தாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கே. ஆறாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் காரணிக்காடு எஸ்ஆர்எம் நபியா பாடு. ஏழாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓரம் கட்டி விடுமா, ஓரம் கட்டி விடு.
தற்பொழுது எட்டாவதாக K Pudupatti K Ambal K Pudupatti Nondi ஐயா துணை பிரசன்னா மகேஸ்வரன் சேகவர சேகவரா.
போய்க்க போய்க்க
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு பதினெட்டு வண்டி ஒரு செட்டுக்கு அஞ்சு பரிசு இது இல்லாம ஒரு செட்டு புது இருக்கு. மீண்டும் முதலாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர். ஆஹா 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 கூட்டத்தை கலந்துட்டாங்க. முதமாடு வேப்பங்குளம் அதிகரை.
போய்க்க.
இரண்டாவதாக ரத்தன கோட்டை நெம்மேலி காடு. முப்பத்தி ஆறு வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாட்டுல மாடு கவனம் வலுக்கு கவனமா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அசரிதீன் சேர்வை. இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் எம்மன் ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனா. நான்காவதாக கலியநகரி. ஐந்தாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பல. மாடு கவனமா ஓட்டிக்கிறீங்க. அற்புதமான ரோடு. கூடலூரா அதிகரையா, அதிகரையா கூடலூரா. மாட்டுக்கு மாடு பரிசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிகளுக்கு அன்பான வேண்டுகோள், எவ்வளவு வேணாலும் பரிசு ஓட்டிக்கிறீங்க.
பெரிய ரோடு யாரும் மறிச்சுக்கப்படாது, எந்த பஞ்சாயத்தும் சொல்லக்கூடாது. நாலு வண்டி அஞ்சு வண்டி பிரிக்கலாம், நல்லா ஓட்டிக்கிறேன்.
என்ன இது ரெண்டு இந்த போட்டு போகிறது?
வந்தானே
ஓட்டையை ஓடிச்சியா?
கருங்கைய விளக்குல நம்ம வண்டி திருப்பிக்கிற டிரைவர் என்ன கவனமா இருந்துங்க. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக அதிகரை வேங்கை கோவை வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர், மூன்றாவதாக ரத்தனகோட்டை நெம்மேலக்காடு, நான்காவதாக கலியநகரி, ஐந்தாவதாக நாட்டுச்சேரி, ஆறாவதாக கே புதுப்பட்டி, ஏழாவதாக நல்லாங்குடி காணாத்தீரா முத்தையா சேர்வை.
சரியான ஓட்டியா
ஓரமா நின்னுக்கிறங்க, ஓரமா நின்னுக்கிறங்க.
ஐயா. அவர் வேற வந்து சேர்றாருயா, அவர் வேற சேர்றாருயா. என்னடா அது? இதான் பந்தயம்.
மீண்டும் முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதீன் சேர்வை, மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
என்ன அடிச்ச வராங்க.
இன்னும் ஒரு வழிக்கு வரலப்பா, இன்னமும் முடியலப்பா. போட்டு மறுபோடு போடு. விட மாட்டேங்கிறியா? இது ரெண்டும்
மீண்டும் முதலாவதாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதீன் சேர்வை,
என்ன முடிஞ்சிருச்சா? ஏன் உட்காந்துக்கிட்டு மாதிரி
வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர், இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா, மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, நான்காவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம், ஐந்தாவதாக நெல்வேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன் ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓரம் கட்டியா, ஓரம் கட்டு. ஆ போயா போயா போயா, சென்ட்ரா போயிரியா, சென்ட்ரா போயிரியா, சென்ட்ரா வச்சுக்க. கம்மி எடுக்கட்டும். ஓரத்தில் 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 வர சொல்கிறாப்ப. ஓரமா ஓரமா பின்னாடி வா, அங்கிட்டு போயிடும். பின்னாடி மாடா கட்டு.
ஏழாவதாக மதுரை மாவட்டம் வள்ளியங்குன்றம் எம்பி பாலா, எட்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர் எம்கே.
ஓ ஸ்லோப்புடா. கொடி வந்துச்சுன்னா போயிரு.
மீண்டும் முதலாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரினி சேர்வை, இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக அம்பலம். நான்காவதாக கூடலூர் முனி ஐயா. ஐந்தாவதாக ரெங்கனக்கோட்டை அடைக்கலங்காட்டு ஐயனா நெல்வேலிக்காடு பவித்ரா சாத்தாய் அம்பலம். ஆறாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் செங்கமலை சரவணன். கொடி வந்துருச்சுன்னா திருப்பண தலைவரா கொடிக்கு போறக்கூடாது. ஒரு இடத்தை சொல்லுங்க அவருக்கு திருப்புற மாதிரி பார்த்து பொறுமையா போகணும். முன்னாடி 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 கவனம்.
ஆ ஆ கொடி போ போனே அதான் போல பேர் நீ.
மாடு பக்கத்துல இருப்போம். அடையாப்பா அதெல்லாம் திருப்ப முடியாதுயா.
பைய போ பைய போ பைய போ.
மாட்டை முடியா போடுறோம். அப்புறம் போய் திருப்பியா.
இருண்ணே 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 இருண்ணே.
மாடு போட்டுங்க ஐயா, பொறுமையா திருப்பியா. இது நான் மாடு நல்லா போய்க்கிறது, அவசரப்படாம போ. ஒவ்வொரு மாடா சைடு வாங்கி போய்க்கலாம்.
இங்க வர்ற இன்ப போடுறா டேய்.
தொலைச்சு விட்டாங்க
அட போங்கடா.
தொலைச்சு விட்டாங்க ஓ தொலைச்சு விட்டாங்கய்யா. போச்சியா மனுஷன் வெறி ஆயிருப்பாரு நேரம்.
இங்க வர்றா சாமியா.
பார்த்து பையன் கவனமா போ.
வரும் யோ டைமு
மீண்டும் முதலாவதாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அசிரவி சேர்வை கார் பண்ணி போப்பா. கவனம் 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 போய்கிட்டே இருக்கணும்.
தொலைச்சு விட்டாங்களே அவரை. இப்ப
முதலாவதாக மாணவநகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி
விட்டுருந்தா தனியா போயிருப்பாருயா.
என்னடா வீடியோ எடுக்கிறியா இல்லையாடா?
எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
என்ன என்னமா வாங்கிது?
அது போனு தொலையுது, போன்ல தொலையுது.
இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சசியா. நம்ம கார் பைய போட்டுப்பா, நம்ம கார் பைய போட்டுப்பா. அண்ணே மாடு பக்கத்துல எங்கிட்ட ஒரு சைடு வந்தீங்கன்னா தேவையில்ல, மாடே தெரியல. வாங்க வாங்க, மாடு கூட வருது, வாங்க. கார் போட்டுப்பியா, கார் போட்டுப்பியா, கார் போட்டுப்பியா, கார் போட்டுப்பியா, கார் வாங்கினே, கார் வாங்கினே. முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
சென்றாய் சென்றாய்.
மூன்றாவதாக மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ். நான்காவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக் அவர்களுடைய மான். அப்பா நம்ம காரை ஒண்ணு சென்டர்ல ஏத்துற தள்ளியா வைப்பா, ஒண்ணுமே தெரியல. பங்கு ஏத்தியா வைப்பா, விளம்பர வண்டியை கொஞ்சம் சென்டர்ல ஏத்துப்பா.
போன வாக்குல திருப்பிட்டு வர மாதிரி அதுல இருந்து பெரிய மாடு
முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
பெரிய மாடு மட்டும் எட்டுமில்ல.
இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ். நான்காவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக். அந்த பார்ச்சுனர் வந்துருங்க வந்துருங்க, கமிட்டிக்காரர் முன்னாடி வந்துருங்க. மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவரா, கலியநகரி மனுநீதி தேவரா? எங்க பாப்போம்?
மற்ற மாடாக இருந்தால் பிடிச்சி இழுத்து விட்டுருக்கலாம், அதுவே கேடியா.
மாணவ நகரி காசிநாத தேவரா, கலியநகரி மனுநீதி தேவரா?
அதை போய் இழுக்க முடியலையா என்னால்?
மணித்தாலையா திருவிருந்தாலயம் சதீஷா? மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய அண்ணன் கார் பையன் போய் சொல்லுங்க, வீடியோ பாருங்க, கையை காட்டுங்க. மாடு காரு பையன் நம்ம கார்ல அங்க. மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் பையவே போதும். இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூணு நாள் மாடு கவனமா ஓட்டிக்கங்க, அடைச்சுக்கிறாதீங்க, மழை நேரம் வழுக்கும். அட நீ என்னதான் பண்ற மச்சான், நீ என்ன வாட்டர் கேன வச்சுக்கிட்டு நாலு பேர் மாதிரி அடிச்சுக்கிட்டே வர, என்னதான் உன் கதை? மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். தற்பொழுது இரண்டாவதாக கலியநகரி கலியநகரி மனுநீதி தேவரா, காசிநாத மாணவ நகரி காசிநாத தேவரா? எங்க பார்ப்போம்? மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி, இரண்டாவதாக கலியநகரி, மூன்றாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக். நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்க. மதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர். நாட்டுச்சேரி பிரபஞ்சனம்பலம். இரண்டாவதாக கலிய நகரியா தேனி மாவட்டம் கே எம் பட்டியா. ஆனால் பறக்குது. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி.
வளர்த்து காலை சூப்பராக வருதையா? ஆ
மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக கலியநகரி, மூன்றாவதாக கே எம் பட்டி, நான்காவதாக மேல செம்பன்மாரி, ஐந்தாவதாக ரத்தினக்கோட்டை நெம்மேலிக்காடு, ஆறாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம்.
விடியா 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 விடியா.
மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். போட்டி வருகின்ற ஜாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் கருத்த கண்ணன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா கலிய நகரி
அது முத மாட அடிக்க
வெடி வெடி போடு. போய்க்க போய்க்கியா. இன்பா கட்டிட்டு போயிருமா? திடீர் இன்பா கட்டிட்டு போயிடும். எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. மொத மாடை போட்டியில் போய் இன்னும் ஒரு நேரம் பறந்துச்சியா? ம் போயா போயா.
ஏய், ஒரு ஒழுங்கா திரும்பி இருந்தா வந்துருப்பாடுறா.
ஏய் அது அப்படியே போயிருக்க ஒழுங்கா திரும்பி இருந்தா. நேற்றுக்கு இங்கிட்டு கிடைக்கியா மாடு? ஆ போய் ரெண்டு பேரும் நக்கிட்டு போங்க.
ஏய் நாலு
போய்க்க போய்க்க.
நாலு
தாளம் போட்டுருச்சு அன்னைக்கு மாதிரியே.
மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் மதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
ஆ
அது மட்டும் பார்த்துக்க பார்த்து.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி.
வளர்த்து காலையா? ஆ வளர்த்து காலையா?
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகர்.
மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
கயத்துல தானே இருக்கு. கயத்துல தானே கிடக்கு.
நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செவ்வன்மாரி முத்துக்கருப்பர். பதினெட்டு வண்டியிலே நாலு மாடு தனியா. முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் மாணவ நகரி காசிநாத தேவர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி.
சூர்யா அடிக்கிறான் அதை.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செவ்வன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே. முதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் அவர்களுடைய மாடு கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. முதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்தி. மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக சிவகங்கை சீமை.
கோடி எங்கேயா இருக்கு?
அப்படியே நிக்கணும். எல்லாம் டீ காபி சாப்பிடுறது பத்து நிமிஷம்.
மாடு கொடியெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. காரெல்லாம் போகாம ஓரமா நின்னுக்குங்க. என்ன பிடிஎம் பிடிஎம் சிராப்பட்டி காரை விட்டு இறங்க மாட்டீங்களோ? சார்.